என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழா தோழிகளுக்கு வந்து வணக்கங்க. நம்ம விஜய் அண்ணா வந்து எப்பவுமே ஆல்ரெடி வந்து வேர்ல்டு ஃபேமஸுங்க. இப்போ வந்து இந்த கரூரில் நடந்த பிரச்சனை வந்து இன்னும் வந்து அண்ணா வந்து தெரியாத இடத்துல கூட தெரிகிற மாதிரி ஆயிட்டாருங்க. என்ன விஜய் அமைதியாக இருக்கிறாரு, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒவ்வொரு அரசியல்வாதியும் விஜய் அண்ணாவை போட்டு தாக்குறாங்கங்க. அண்ணா வந்து யார் எதை சொன்னாலும் ஆள் ஏரியா ஏன் ஏரியான்ட்டு அவர் சொல்லுவாருப்பா. பேசுகிறவங்க பேசிக்கங்கப்பா. கொஞ்ச நாள் என் அண்ணன் மௌனமாக இருந்தாருன்னா பின்னாடி ஏதோ ஒன்று பண்ண போகிறாரு, செய்ய போகிறாருன்னு நாங்கள்லாம் அப்படி தான் யோசிக்கிறோம். ஏதோ அவர் எடுத்து வச்ச கால் கொஞ்சம் சறுக்கிடுச்சு அதாலன்ட்டு பேசுகிற வாய்க்கு சொல்லணுமா, சும்மாவே மெல்லுவாங்க. இப்போ அவ்வள் வேற கொடுத்துட்டோம், இன்னும் கறக்க முறக்கெல்லாம் மெல்றாங்கங்க. போதும், நிறுத்துங்க. இந்த மாதிரி ஒரு அரசியல் தலைவி வந்தாரேன்ட்டு அந்த மாதிரி பேச வைக்க போகிறாரு ஏன் விஜய் அண்ணா. பேசுகிறவங்கெல்லாம் பேசினே இருக்கட்டுங்க. ஆனால் பேசுகிறதுக்கு ஒரு அளவு இருக்குது தான். ஆனால் அதுக்கெல்லாம் இப்படியெல்லாம் பேசக்கூடாது, தாக்கக்கூடாது. அவருக்குன்னு ஒரு மனசு இருக்குது, அவரோட மனசையும் எல்லாரும் புரிஞ்சுக்குங்க. விஜய் பண்ணிட்டார், விஜய் பண்ணிட்டார், என்னத்தை பண்ணிட்டார், வேணுமுன்னுத்துக்கேவாப்பா பண்ணிட்டாரு. சந்தர்ப்பம் சூழ்நிலை அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதால் அவரும் மன்னிப்பு கேட்குறாரு, நாங்களும் மன்னிப்பு கேட்குறோம்ப்பா. அதால் விஜய் அண்ணா மனசு நோகுற மாதிரி நீங்களும் பேசாதீங்க. விஜய் அண்ணாவோட ஃபேன்ஸாக இருந்தால் என்னோடய வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் பட்டனை மறக்காத அமுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.